Welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு இன்றைக்கி நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா மாப்பிள்ளை சம்பா அரிசி. இது வந்து ஒரு உலக்க அரிசி எடுத்திருக்கேன். சிகப்பு அரிசிக்கு பதிலாக நீங்கள் வந்து வெள்ளை அரிசி சேர்க்காம கருப்பு கவுனி அரிசி இந்த மாதிரி எந்த அரிசினாலும் சேர்த்துக்கோங்க. மில்லட் சேர்க்குறப்ப ஒயிட் அரிசி சேர்க்காம நீங்கள் வந்து இந்த மாதிரி கலர் அரிசி சேர்த்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அப்படி எந்த அரிசியுமே கிடைக்கலன்னா நீங்கள் மில்லட்ஸ் கூட ஒயிட் ரைஸ் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா மில்லட்ஸ் மட்டுமே சேர்த்து செஞ்சாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வெறும் மில்லட்ஸ், அதாவது திணை அரிசி, வரகரிசி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா மாப்பிள்ளை சம்பா அரிசி எடுத்திருக்கேன். இந்த மூணுமே ஒரே அளவு, எந்த கப்பில் எடுக்கீங்களோ அதே கப் அளவுக்கு மூணுமே மெஷர் பண்ணி எடுத்திருக்கேன். அப்போ எனக்கு வந்து மூணு உலக்கு வந்திருக்கு. ஒவ்வொன்றுலேயும் ஒவ்வொரு உலக்கு எடுத்திருக்கேன். இப்போ இது நல்லா ஊறட்டும். ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறினா போதும், ரொம்ப நேரம் ஊற வேண்டாம். இதுக்கு நான் வந்து உருட்டு உளுந்து முக்கால் பங்கு எடுத்திருக்கேன். எந்த பாத்திரத்தில் நான் எடுத்தேனோ மூணு பங்கு எடுத்திருக்கேன் அரிசி. அதில் முக்கால் பங்கு என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா உளுந்து எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா ஊற வச்சாச்சு. நாலுக்கு ஒன்றுங்கிற கணக்கில் நம்ம வந்து இட்லி தோசை அரைக்கலாம். அப்படி இல்லைன்னா சிலர் அஞ்சுக்கு ஒன்று ஃபாலோ பண்ணுவாங்க. நான் எப்போவுமே நாலுக்கு ஒன்று தான் எடுப்பேன். இதில் வந்து மூணு உலக்கு சேர்த்துருக்கேன் அப்படிங்கிறதுனால முக்கால் உலக்கு என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா உருட்டு உளுந்து சேர்த்துருக்கேன். இன்றைக்கி வந்து மாப்பிள்ளை சம்பா அரிசி தான் நம்ம வச்சு செய்ய போகிறோம். உளுந்து போட்டு நான் அரைச்சி எடுத்தாச்சு. நீங்கள் உளுந்தை எவ்வளோத்துக்கு எவ்வளோ நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு என்ன செஞ்சிடும் அப்படின்னா தோசையும் சரி இட்லியும் சரி ரொம்ப சூப்பராக வரும். உளுந்து நான் அரைச்சி எடுத்துட்டேன். நம்ம எப்போவுமே உளுந்து அரைக்கப்ப நல்லா தண்ணி விட்டு விட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நம்ம அரைச்சிட்டோம் அப்படின்னா அந்த உளுந்து நல்லா பொங்கி வந்துடும். நம்ம பாத்திரத்துக்கு அரை பாத்திரம் அளவுக்கு உளுந்து மாவே நமக்கு கிடச்சிரும். அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்து நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா இந்த அரிசியும் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. மாப்பிள்ளை சம்பா அரிசி வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் சாதாரணமாகவே இந்த மில்லட்ஸ் எதுவுமே சேர்க்காம, சிறுதானியங்கள் சேர்க்காம வெறுமனையாக உருட்டு உளுந்து கூட சேர்த்து நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா மாப்பிள்ளை சம்பா அரிசியில் இட்லி தோசை செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். வெள்ளை அரிசி சேர்க்கறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சிறுதானியம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அதை நீங்கள் சேர்த்துக்கணும்னு நினச்சிங்கனாலும் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலாம். இதில் மாப்பிள்ளை சம்பா அரிசி, திணை அரிசி, வரகரிசி இந்த மூணுமே ஒரே பங்கை எடுத்துக்கிட்டு உளுந்தும் நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. வெள்ளை உளுந்து சேர்க்கறதுக்கு பதிலாக கருப்பு தொளி உளுந்து கிடச்சிச்சின்னா அது இன்னும் நமக்கு ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ இது வந்து நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து தோசைக்கு தான் அரைச்சிருக்கேன். நம்ம வந்து இட்லிக்கு நான் யூஸ் பண்ணுறதில்ல. நான் எப்போவுமே சிறுதானியங்கள் எதாக இருந்தாலுமே தோசை தான் யூஸ் பண்ணுவேன். அதனால் மாவு தண்ணியாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து இட்லிக்கு ட்ரை பண்ணுவீங்க அப்படின்னீங்கன்னா கொஞ்சம் திண்ணமாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப தண்ணியாக இல்லாமல் கொஞ்சம் திக்காக அரைச்சிக்கிட்டோம் அப்படின்னா இட்லியும் நல்லாயிருக்கும். தோசை வந்து ரொம்ப சூப்பராகவே வரும். இப்போ மாவை வந்து அரைச்சி எடுத்தாச்சு. நான் வந்து ஒரு பதினொன்றுலேருந்து பன்னெண்டு மணிக்கெல்லாம் அரைச்சி எடுத்துருவேன் பகலில்.
அதுக்கப்புறமா உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம அன்னைக்கே நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா இந்த மாதிரி சிறுதானிய தோசையை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நேரம் புளிக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு நாலுலேருந்து ஆறு மணி நேரம் இந்த புளிச்சாலே தோசை ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப நேரம் வெளியில் வச்சிடாதீங்க. இப்போ பன்னெண்டு மணிக்கு நம்ம மாவு அரைச்சோம் அப்படின்னா நாலு அஞ்சு மணிக்கு நம்ம ரெடி ஆகிடும். அப்புறம் ஒரு ஏழு மணிக்கெல்லாம் நம்ம ரெடி பண்ணி முடிச்சிட்டோம் அப்படின்னா டின்னரை அடுத்து வந்து நீங்கள் வந்து உடனே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருங்க. வெளியில் வச்சுட்டோம் அப்படின்னா ரொம்ப சீக்கிரத்துலேயே புளிப்பு தன்மை அதிகமாகிடும். இட்லி தோசை வந்து நம்ம வந்து ரெடி பண்ணுற மற்ற மாவு மாதிரி இந்த சிறுதானிய மாவு இருக்காது. அதனால் நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. எனக்கு ஃபெர்மெண்டேஷன் ப்ராசஸ் எல்லாமே முடிஞ்சிச்சு பாருங்கள். ஒரு நாலுலேருந்து ஆறு மணி நேரம் புளிக்க வச்சு எடுத்தாச்சு. இப்போ மாவு திக்காக இருக்குது. இது கூட நீங்கள் தண்ணி சேர்க்காமலே நீங்கள் தோசை ஊற்றுனீங்கன்னா ரொம்ப சூப்பராக வரும். தண்ணி சேர்த்திங்க அப்படின்னா மாவு வந்து ரொம்ப ஒட்ட ஆரம்பிச்சிடும். ரொம்ப கெட்டியாக இருக்க தோசை வந்து ரொம்ப ஹார்டாக இருக்குமா அப்படின்னா நீங்கள் நினைக்க வேண்டாம். நம்ம வந்து எதுவுமே தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். சேர்க்காமலே நல்லாவே நமக்கு தோசை வரும். இப்போ நான் வந்து இதில் வந்து என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா முருங்கைக்கீரை அடை தோசையாக ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு நான் வெங்காயம் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். மூணு பல் பச்சை மிளகா. இது வந்து இஞ்சி வந்து நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா சிரப் மாதிரி இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கிறேன். நீங்கள் இஞ்சி இருந்துச்சு அப்படின்னா இஞ்சி சின்ன ஒரு ரெண்டு பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இஞ்சி வந்து இந்த மாதிரி தனியாக ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அப்படி இஞ்சி சாறு மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நான் என்ன செஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா அதை கூட சேர்த்துக்கிட்டேன். இதை இப்போ நல்லா மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கோங்க. சோம்பு, சீரகம், கடுகு, கருவேப்பிலை இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா நம்ம அரைச்ச பேஸ்ட்டை என்ன செஞ்சுக்கோங்க அது கூட சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி முருங்கைக்கீரையும் வச்சுருக்கேன். அது கூட சேர்த்து தான் நமக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா அடை தோசை ரெடி பண்ண போகிறோம். வெங்காயத்தை எதுக்காக அரைச்சிட்டேன் அப்படின்னா நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணோம் அப்படின்னா அந்த தோசை ஊற்றுறப்ப கொஞ்சம் மேலேயும் கீழேயுமா இருக்கும். இதே இது ஒரு சுற்றி சுற்றி இந்த மாதிரி வெங்காயத்தை லைட்டாக பேஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா மாவோட மாவோட ஒன்றா சேர்ந்துடும். நமக்கு தோசையும் நல்லா சாஃப்ட்னஸ் இருக்கும். அந்த டேஸ்ட்டும் நமக்கு நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும் அந்த வெங்காயத்தோட டேஸ்ட்டு. ட்ரை பண்ணாதவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ முருங்கைக்கீரையை என்ன செஞ்சுட்டேன் அப்படின்னா கழுவி வச்சுருக்கேன். அதை அப்படியே ஒரு கைப்பிடி என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா இது கூடயே சேர்த்துக்கோங்க. முருங்கைக்கீரை ரொம்ப வேகக்கூடாது. அந்த கலர் மட்டும் அந்த முருங்கைக்கீரை சுருங்கணும், அவ்வளோதான் இருக்கணும். ரொம்ப டீப் ஃப்ரைலாம் பண்ணிடக்கூடாது. வெங்காயமும் ரொம்ப டீப்பாக நீங்கள் என்ன செஞ்சக்கூடாது அப்படின்னா வறுத்து எடுத்துடக்கூடாது. லைட்டாக பச்சை வாடை போகக்கூடிய அளவுக்கு மட்டும் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா வறுத்து எடுத்துக்கோங்க. முருங்கைக்கீரையும் நல்லா சுருங்கிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. மஞ்சள் கலரில் உங்களுக்கு தோசை வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். அடை தோசை எப்போவுமே நமக்கு வந்து நல்லா கலர் எல்லாம் சேர்த்தோம் அப்படின்னா பார்க்கறதுக்கு கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். அதுக்காக நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா உங்களுக்கு தேங்காய் வேணும்னா இந்த டைமில் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா ஒரு கப் தேங்காய் துருவல் சேர்த்து அந்த தோசை கூட சேர்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் தேங்காய் துருவல் சேர்க்கலை. உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் வந்து அடிஷ்னலாக சேர்த்துக்கோங்க. இப்போ மாவு கூடவே நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா இப்போ நம்ம ரெடி பண்ண முருங்கைக்கீரையும் வெங்காயம் எல்லாம் சேர்த்து தாளிச்சதை எல்லாத்தையுமே இது கூட சேர்த்துக்கோங்க. நான் தோசை மாவுக்கு வந்து உப்பு சேர்த்து கலக்கிட்டேன். அதனால் இப்போ உப்பு சேர்க்கலை. நீங்கள் மாவு மிக்ஸ் பண்ணுறப்ப உப்பு சேர்க்கலை அப்படின்னா இந்த டயத்தில் நீங்கள் நல்லா உப்பு சேர்த்துக்கோங்க. தண்ணி ரொம்ப ஆட் பண்ண வேண்டாம்.
இப்போ மாவு வந்து நல்லா கன்சிஸ்டன்சி ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் வந்து பணியார கல்லில் பணியாரமாகவும் சுட்டு எடுத்தாலும் இது வந்து சூப்பராக வரும். ஒரு ஈவினிங் டைமில் நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னா கிட்ஸு கூட இதை நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா பணியாரமாகவும் செஞ்சு கொடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு நாலு அஞ்சு மணி இருக்கும் அந்த டயத்தில் மாவு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். அப்போ வந்து இந்த பணியாரத்தை நான் என்ன செஞ்சுட்டேன் அப்படின்னா சுட்டுட்டோம் அப்படின்னா நம்ம கிட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக ட்ரை பண்ணேன். ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. பணியாரமும் ரொம்ப நல்லா வந்துருந்துச்சு. பணியாரம் ரெண்டு பக்கம் வெந்ததுக்கப்புறமா திருப்பிக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கலர் மாறணும். ஒரு சைடு சில நேரம் வேகும், ஒரு சைடு இன்னொரு வேகாமல் இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ரெண்டு பக்கமும் நல்லா கலர் மாறினதுக்கப்புறமா நீங்கள் வந்து நல்லா பிச்சு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக வெந்திருக்கும். பணியாரமும் ரெடி பண்ணிக்கலாம், நீங்கள் தோசையும் ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ட்ரை பண்ணலை அப்படின்னா ஒரு வாட்டி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இந்த மாவை வந்து நான் தோசைக்கு ஊற்றி காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு தோசை வந்து ஃபஸ்ட்டு தோசைக்கல் சூடானது நான் வந்து சின்ன தோசையாக ஊற்றிருக்கேன். ஃபஸ்ட்டு தோசை வந்து எப்போவுமே அந்த கல்லில் ஊற்றின உடனே கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் நான் ஃபஸ்ட்டு ஒன்று சின்னதாக சாம்பிள் யூஸ் பண்ணிக்கிட்டு அடுத்து உங்களுக்கு காமிக்க. இப்போ வந்து ரெண்டாவது தோசை ஊற்றி வச்சு ரொம்ப சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். முருங்கைக்கீரை அடை தோசை, அதுவும் நம்ம வந்து மாப்பிள்ளை சம்பா அரிசி, திணை அரிசி, வரகரிசியெல்லாம் சேர்த்து செஞ்சது ரொம்ப ஹெல்த்தியான ஒரு சூப்பரான அடை தோசை ரெடி பண்ணியாச்சு. ட்ரை பண்ணலை அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு வந்து முட்டை ஆம்லேட் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு, ரொம்ப சூப்பராக நல்லா ஸ்பாஞ்சியாகவும் இருக்கும் தோசை. இதை வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம தோசை மாவு இல்லாத டயத்தில் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து மாவில் வந்து நான் எதுவுமே சேர்க்கலை. இந்த முருங்கைக்கீரை அடை தோசை மாதிரி எதுவுமே சேர்க்காம சிம்பிளாக மாவு மட்டும் ஊற்றிருக்கேன். இந்த தோசையுமே ரொம்ப பெர்ஃபெக்டாக சூப்பராக வரும். ட்ரை பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஹெல்த்தியான சூப்பரான அடை தோசை மாவு ரெசிபியும் ரெடி பண்ணியாச்சு, பணியாரமும் செஞ்சாச்சு, ஒரு சிம்பிளான தோசையும் ரெடி பண்ணியாச்சு. இட்லியுமே ரொம்ப சூப்பராக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நேரம் மாவு புளிக்க வைக்கக்கூடாது. ஒரு ஆறு மணி நேரம் மட்டும் புளிக்க வச்சுட்டு மீதி நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜிலே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப சூப்பராக வரும். ட்ரை பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஏற்கனவே நீங்கள் செஞ்சுருக்கீங்க அப்படின்னா அதையும் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.